எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே நான் விநாயகரை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேங்க. புதன்கிழமை தான் நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி. ஆனால் நான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே நம்ம வீட்டுக்கு விநாயகரை அழைச்சிட்டு வந்துட்டேன். நான் 3 நாள் வீட்டில் வச்சுருப்பேங்க. செவ்வாய், புதன், வியாழன் 3 நாளுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பிரசாதம் பண்ணி தீபாராதனை காமிச்சு நான் 3 நாள் வச்சுருப்பேன். 3ஆம் நாள் சாயந்தரம் வந்து நீர்நிலையில் போய் கரைச்சிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் புதன்கிழமை காலையில் நீங்கள் விநாயகரை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களால் என்ன பிரசாதம் செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு புதன்கிழமை சாயந்தரமே நீங்கள் நீர்நிலையில் கரைச்சிடலாம். இல்லை நான் 3 நாள் வச்சுருப்பேன், வச்சு நான் வழிபட்டு வருவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 3 நாளுமே வச்சு உங்களால் என்ன பிரசாதம் செஞ்சு படைக்க முடியுமோ படைச்சிட்டு சாயந்தரம் போல் வந்து நீங்கள் நீர்நிலையில் கரைச்சிடலாம். பக்கத்தில் ஏரி குளம் இல்லாதவங்க வந்து வீட்டில் கிணறு இருந்தால் கிணறுல கூட கரைச்சிடலாம். கிணறும் இல்லை அப்படி சொல்கிறவங்க வந்து பக்கெட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு விநாயகரை வந்து நம்ம அதில் கரைச்சிடலாம். விநாயகருக்கு வந்து நம்ம நிறைய பிரசாதம் வைக்கணுமா, நிறைய நிறைய பிரசாதம் வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணுமான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. நம்மளால் எவ்வளோ பிரசாதம் வைக்க முடியுமோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, வடை, பாயசம் இதெல்லாம் எல்லாருமே பொதுவாக செய்வாங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு பொருள் செய்ய முடியினாலும் கூட நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒரு பொருள் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். இதில் இது கூட என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வெத்தலை பாக்கு 2 பழம் இது வாங்கி கூட நீங்கள் மனசார நம்ம கடவுளை வேண்டி நம்ம குறைகளை சொன்னோம்னா கண்டிப்பாக தீர்த்து வைப்பாருங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு வீட்டில் என்ன இருக்கோ உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நீங்கள் கடவுளை நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான பொருள் எதுன்னா அருகம்புல். அருகம்புல், எருக்கம்பூ இது ரெண்டுமே நம்ம வீட்டு சைடு கிடைக்குங்க. இது வந்து நம்ம வெளியில் காசு கொடுத்து தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரெண்டுமே வீட்டு சைடு இருக்கும். அருகம்புல்லும் எருக்கம்பூவும் நல்லா கழுவிட்டு எருக்கம்பூவும் நல்லா மாலை போட்டு விநாயகருக்கு வந்து நம்ம மாலையை போட்டுடலாம். அருகம்புல் கழுவிட்டு அது கூட நம்ம மாலை மாதிரி போட்டு நம்ம பூ மாதிரி எப்படி பூ எப்படி கட்டுறோமோ அந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டி நம்ம விநாயகருக்கு நம்ம மாலை போட்டு நம்ம பண்ணிடலாங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க மறந்துடாதீங்க. மஞ்சள் பிள்ளையார் வந்து மஞ்சள் கொஞ்சம் சந்தனம் கொஞ்சம் பன்னீர் இது மூணுமே கலந்து நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிக்கலாம். பன்னீர் இல்லாதவங்க வந்து வெறும் மஞ்சள், சந்தனம், தண்ணி கலந்து பிடிச்சி வெத்தலைக்கு மேலே மஞ்சள் பிள்ளையார் வச்சுருங்க. மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் 2-3 அருகம்புல் வச்சுருக்குங்க. வச்சு அது கட்டாயமாக பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் கட்டாயமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டிருக்கேன்.
நல்லா இருக்குங்களான்னு சொல்லுங்கள். கலர் பொடி வேறு தீந்துருச்சுங்க, எல்லா கலர் பொடியும் தீந்துருச்சு. அடுத்தடுத்து வந்து விசேஷ நாட்கள்லாம் வருது இல்லையா, நிறைய கலர் பொடிலாம் நம்ம வாங்கி வச்சுக்கிறணும். மார்க்கெட் போனால் நிறையா வாங்கி வச்சுக்கிறணுங்க. கோலம் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேங்க. 4 மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் அவசர அவசரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி சின்னதாக எங்கள் வீட்டு சைடு ஒரு கல்யாணம் இருக்குங்க, ரொம்ப நெருங்கின சொந்த கல்யாணம், அதுக்கு போகணும். காலையிலே எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமாக சீக்கிரம் சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்புப்பா, நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த அவசரத்துலேயே நம்மளுக்கு எந்த வேலையுமே ஓடலை. எல்லா வேலையுமே நான் அவசர அவசரமாக தாங்க நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். குத்து விளக்கு வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தேங்க. அதனால் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு ஆயிடுச்சு. கழுவ கழுவ எண்ணெய் பிசுக்கு போகவே இல்லைங்க. நான் ஒரு 2-3 வாட்டி சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பீட்டாம்பரி பொடி போட்டு கழுவுனேங்க. ஓரளவுக்கு எண்ணெய் பசுக்கு போயிடுச்சு. சரி, அதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா அந்த எண்ணெய் பசுக்கெலாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கழுவிட்டேங்க. நீங்கள் சொல்லுங்கள், அந்த குத்து விளக்கு இந்த எண்ணெய் பிசுக்கெலாம் போகணுன்னா எது எப்படி போட்டு கழுவலாம், என்ன பொருள் சேர்த்து கழுவலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாங்க. சாமி மேடை வந்து நான் கோலம் போடவே நான் மறந்துட்டேங்க, சுத்தமாக மறந்துட்டேன் நான். ஏன்னா அவர் அவசரப்படுத்திக்கிட்டே இருந்தார், சீக்கிரம்பா லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பி போகணும் அப்படின்னு. அவசரத்துலேயே வந்து வேலையை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து கோலம் போடவே நான் மறந்துட்டேங்க. அது ரொம்ப வெறுமையாக இருந்துச்சு, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல பரவாயில்ல, கோலம் போடாட்டா என்ன, நம்ம மனசார நம்ம கடவுளை வேண்டுனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார கடவுளை வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு பெரிய குறையாவே தெரியலைங்க. நான் வந்து கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன், வடை செஞ்சுருந்தேங்க, சுண்டல் செஞ்சுருந்தேன். என்னால் இவ்வளோ தாங்க செய்ய முடிஞ்சிருந்துச்சு. அவசர அவசரமாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நம்ம வெளியில் போகிறோம்னா இல்லையா, எல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுனால கடவுளுக்கு மட்டும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருந்தேன். விநாயகர் வந்து நம்ம தட்டில் வந்து கீழே பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே நான் விநாயகரை வச்சுருந்தேங்க. மனை வந்து எங்கள் வீட்டில் வந்து உடஞ்சிருச்சு. அவசரத்துக்கு வந்து மனை மேலே தான் அதாவது பலகை மேலே தான் நம்ம வைக்கணும். அவசரத்துக்கு எதுவுமே இல்லை. பலகை வந்து அதை ரொம்ப நாள் நான் பார்க்காம விட்டுட்டு அது உடஞ்சிருந்துச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தட்டுலேயே பச்சரிசி வச்சு பக்கத்தில் வந்து அருகம்புல் வச்சு நம்ம விநாயகர் அது மேலே நம்ம உட்கார வச்சிட்டோங்க. நல்லா அழகாக இருக்கார். நம்ம பூஜை செஞ்சிடலாங்க. எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான பூஜை தாங்க. எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான பூஜை தாங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அது கடவுள்கிட்ட நீங்கள் மனசார ஒரு 5 நிமிஷம் உட்காந்து எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணி தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விநாயகர்கிட்ட நீங்கள் மனசார வேண்டுங்க. கண்டிப்பாக வந்து விநாயகர் வந்து நம்ம குறைகள்லாம் வந்து கண்டிப்பாக தீர்த்து தருவாருங்க.
கண்டிப்பாக நம்ம குறைகள்லாம் தீர்த்து தருவாருங்க. அப்புறம் ஒவ்வொரு ஆளாக தீபாராதனைலாம் எல்லாம் காமிச்சிட்டே இருந்தோம். வேலைகள் வந்து அவசர அவசரமாக செஞ்சு முடிச்சதுனால நாங்கள் சாப்பாடு கூட செய்யலைங்க. காலையிலே சரி நம்ம கல்யாண வீட்டுக்கு தானே போகிறோம், அங்கே போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லபடியாக வழிபட்டீங்களா? இதுதாங்க என்னுடைய வீட்டில் வந்து நான் சிம்பிளாக செஞ்ச விநாயகர் சதுர்த்தி பூஜை. பசங்களும் தீபாராதனை காமிக்க சொல்லுங்கள், அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க, அவங்களும் கற்றுக்கிடுவாங்க. அவங்க வந்து இப்போ இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க கற்றுக்கிடுவாங்க. எதுவுமே வந்து தவறுகள் செய்ய செய்ய தான் அது வந்து கரெக்டாக திருத்திக்கிடுவாங்க. அவங்க வந்து குழந்தைகள் தானே, குழந்தைகள் வந்து எப்படி தீபாராதனை காமிச்சாலும் கடவுள் வந்து கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்வாருங்க. விநாயகர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. இப்போ வந்து நம்ம கல்யாண வீட்டில் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், இதுதாங்க நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி போட்டிருக்கேங்க. Thank you, thank you friends.